என்ன சொல்லுவாங்கன்னா, பச்சை கண்ணாடி போட்டா பச்சையா தெரியும், சிகப்பு கண்ணாடி போட்டா சிகப்பா தெரியும் அப்படின்னு. அப்ப எந்த கண்ணாடி போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பாக்குற காட்சி வந்து அப்படிதான் இருக்கும், அப்படிதான் தென்படும் இல்லையா? அதே மாதிரி நாம எந்த கண் கொண்டு நாம பார்க்கிறோம், மற்றவர்களை பார்க்குது இல்ல சூழ்நிலைகளை பார்ப்பது, எந்த கண் கொண்டு நம்ம வந்து பார்க்கிறோம்? எல்லாருமே ஒரே மாதிரி பார்க்கறது கிடையாது. எல்லோருமே ஒரே மாதிரி வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகளை வந்து எடுத்துக்கொள்வதும் கிடையாது. விதவிதமாக தான் வந்து எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஒரு வாழ்க்கையில நோக்கம் என்னவோ அதுக்கு தகுந்த போலதான் அவர்கள் அந்த சம்பவத்தை, அந்த சூழ்நிலைய, விஷயத்தை அவங்க பார்ப்பாங்க. ஒரு நல்ல நறுமணம் மிக்க ரோஜா பூ இருக்கு. ஒரு ரொம்ப ஒரு இன்டீரியர் டெக்கரேட்டர் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு அந்த பூ பார்த்த உடனே, ஆஹா, இந்த பூ வந்து இந்தந்த ஒரு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அலங்காரத்துக்கு நல்லா பயன்படுத்தலாம் அப்படின்னு அவருக்கு வந்து அந்த கண்ணோட்டத்துல அவர் வந்து பார்த்து, அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணங்கள் தான் அவருக்கு உதிக்குது. இன்னொருத்தர் வந்து பர்ஃப்யூம் ஃபேக்டரியில வேலை பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்யறாரு, அந்த நறுமணம் மிக்க அந்த மலரை பார்த்தோன்னா, ஓ, இதுல இருந்து நல்ல சென்ட் எடுக்கலாம் அப்படின்னு அவர் வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறார். ஒரே பூதான், ஆனா கண்ணோட்டத்துல வித்தியாசம் இருக்கு பாருங்க. அந்த கண்ணோட்டத்துல வித்தியாசம் இருப்பதற்கான காரணம் என்ன? அவங்கவுங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நோக்கம். இது ஒரு சின்ன உதாரணம். ஆனா பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன நோக்கத்தோட நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம்? எல்லாரும் சொல்லலாம், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வேணும்னு நான் நினைக்கிறேன், பிரச்சனை இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா எல்லா பிரச்சனையாவே வந்து அமையுது, நான் நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லதே தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எவ்வளவு தூரம் அதுல வந்து எவ்வளவு சதவீதம் உண்மை வந்து இருக்கு? நல்லதே நினைக்கிறோம், நல்லதே தான் நினைக்கிறோம்னு சொல்றோமே, நல்லதே தான் நினைக்கிறீங்களா? இல்ல நல்லது நினைச்சிட்டு அதுக்கப்புறம் முக்காவாசி வேண்டாதது எதிர்மறையானது தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா? எது அதிகமா இருக்கோ அதுதான் நடக்கும். எப்படி உங்களுக்கு ஒரு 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 கதை நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஆசிரியர் மாணவர்கள்ட்ட கேட்டாரா, ரெண்டு ஒரு உறுதியான எருது வந்து இருக்கு, ரெண்டுமே நல்ல வாட்ட சாட்டமா அந்த எருதுகள் வந்து இருக்கு. இந்த ரெண்டுல ஒண்ணு வந்து கெட்ட எருது, இன்னொன்னு வந்து நல்ல எருது. இது ரெண்டுல எது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு கேட்டார். எது பலசாலி, இந்த கெட்ட எருதா இல்ல நல்ல எருதா அப்படின்னு வந்து கேட்கும் பொழுது எது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு கேட்டா அந்த மாணவர்கள்லாம் ஒரு சில பேர் கெட்ட எருது தான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், சில பேர் சொல்லுவாங்க நல்ல எருது ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ ஆசிரியர் வந்து ஒரு பதில் கொடுக்குறார். என்னன்னா, நீ எந்த எருதுக்கு தீனி நல்லா போடுறியோ அது வந்து நல்லா பலசாலியா இருக்கும் அப்படின்னு. இதுதான் விஷயம். நம்ம மனசுல நல்லது நினைக்கிறோம், ஆனா இன்னொரு பக்கம் எதிர்மறையான எண்ணங்களும் நிறைய வந்து குவிஞ்சு கொட்டுது. அப்போ ஒரு நல்ல எண்ணம் வருது, ஒரு கெட்ட எண்ணம் வருது. ஆனா எந்த எண்ணத்தோட நீங்க அதிக நேரம் செலவிடுறீங்க, எந்த எண்ணத்தை நீங்க திரும்ப திரும்ப நினைச்சு அதுக்கு இன்னும் உணவு கொடுக்குறீங்க, என்கரேஜ் பண்றீங்க, அதுதான் பலமாகும். அது பலசாலி ஆச்சுன்னா நெகட்டிவான எண்ணங்களே திரும்ப திரும்ப அதிகமா அதை வளர்த்து கொண்டே இருந்தா அது பலசாலி ஆயிடும். அதுக்காக மனசுல நல்ல எண்ணம் இல்லைன்னு இல்லை, இருக்கு, அதை வந்து என்கரேஜ் பண்ணலையே. அப்ப பொதுவா என்ன சொல்றாங்க, நான் நல்லதே தான் நினைக்கிறேன், நான் எல்லாத்துக்கும் நல்லதே தான் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆமாங்க, எல்லாருமே இந்த உலகத்துல நல்லவங்க தான். யாரும் இந்த உலகத்துல வந்து ரொம்ப கெட்டவங்க யாருமே கிடையாது. ஆனா நல்ல எண்ணங்களை நீங்க மனசுல கொண்டு வரீங்க இல்லையா, அத உறுதியா நினைங்க, அதிகமா நினைங்க, அத நீடித்து வைங்க. இதுலதான் ஒவ்வொருவருடைய முயற்சியே வந்திருக்கு. அது ஒண்ணும் தானா நடக்க போறது கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல பலவிதமான எதிர்மறை விஷயங்கள் அதிகம் நடந்துட்டே போறதுனால, அதுல அட்டென்ஷன் கொடுக்கறதுனால, அதை பத்தி சிந்தனை பண்றதுனால நெகட்டிவ் சைடு அதிகம் வளர்ந்துட்டே போகுது. அதுக்காக இந்த உலகத்திலே நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த உலகம் ஒன்றும் அவ்வளோ மோசமாலாம் ஆகல. நல்ல நல்ல விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு, நல்ல நல்ல மனிதர்கள் இருக்காங்க, நல்ல நல்ல நிகழ்வுகளும் நடந்து கொண்டு இருக்கு. நமக்குள்ளேயும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எதன் மேல உங்க மனசு கவனம் போகுது ரொம்ப முக்கியம். எதற்கு நீங்க தீனி போடுறீங்க, எந்த எண்ணங்களுக்கு நீங்க வந்து தீனி போடுறீங்க, அப்போ அதுதான் உறுதியாகும். அப்போ அதன் பிரகாரம் தான் நம்முடைய கண்ணோட்டம் வந்து இருக்கும். நமக்குள்ள நல்ல ஒரு உணர்வுகளே இருந்தது அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு சம்பவம் இருந்தாலும் அது உடனே பாசிட்டிவான கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய அந்த பழக்கம் தானாவே வரும்.
இல்லைன்னா ஆல்ரெடி அவ்வளோ மனசுல ஒரு சந்தேகமும் யூகங்களும் பயங்களும் எல்லாம் வளர்ந்து கிடக்கும். அப்போ ஒரு சின்னதா ஒரு தும்மல் வந்தாலும் ஐயோ இது ஒரு வைரஸ் தாக்கி இருக்குமோ அப்படின்னு ஒரு வித ஒரு பயம் வந்து அதுக்கப்புறம் இப்படி இப்படியெல்லாம் ஆகி அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அப்புறம் செத்தே போயிடணுங்கிற அளவுக்கெல்லாம் அப்படியே எண்ணங்களை கொண்டு போயிடும். ஒரு கவனம் இருக்க வேண்டியது தான், அக்கறை இருக்கணும் தான். ஓகே, இது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லாமே போகலாம், சரி செக் பண்ணிடுவோம் அப்படின்னா முற்றுப்புள்ளி அங்கே இல்லையா? அப்போது அந்த ஒரு கண்ணோட்டம் வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும் தான். ஏன் அந்த ஒரு உணர்வுகளை, அந்த பாசிட்டிவான நல்ல எல்லாமே நன்மைதான், எனவே அனைவருக்கும் நன்மைதான், எனக்கும் நன்மை, எல்லாம் நல்லா இருக்கும். ஏன் அந்த ஒரு பாசிட்டிவான நல்ல எண்ணம், நம்ம சொல்றோமே எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கிறேன் அப்படின்னு, அந்த நல்ல எண்ணத்தை நல்ல உறுதியாக நினைங்க. அதை அதிகமாக நீங்க வந்து உங்களுக்குள்ள நிரப்புங்க. மேலும் அதை தொடர்ந்து நீடித்து வைங்க. இந்த முயற்சி நம்ம ஒவ்வொருத்தரும் செய்ய முடியும் தானே? கண்டிப்பா செய்ய முடியும். ஏன் முடியாது? ஏன்னா எல்லாமே எண்ணத்துல தான் இருக்கு. இந்த விதமான ஒரு இதை வந்து பழக்கமா நம்ம வந்து ஆக்கிக்கணும், பழக்கப்படுத்தணும். Even thinking is a habit. நம்ம எந்த விதமா நம்ம சிந்தனை ஓட்டத்தை கொண்டு போறோங்கிறத கூட நாம பழக்கப்படுத்தி கொள்ற விஷயம்தான். ஆனா நம்மளுடைய மனசுக்கே நம் கண்டு நாமளே பயந்துக்கிறோம். என்ன பண்றது, எனக்கு இப்படிதான் அப்படியே எண்ணங்கள் ஓடுது, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, இப்படியே தான் எண்ணங்கள் ஓடுது, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நாமளே அனாவசியமான நெகட்டிவான எண்ணங்களை உற்பத்தி பண்ணி அளவு கடந்து அதை உற்பத்தி பண்ணி வச்சுட்டு நாமளே அதை பார்த்து பயந்துக்க வேண்டியது. சிரிப்பா தானே இருக்குது. சிலந்தி வலையை வந்து அதுவே பின்னி அதுலயே மாட்டிக்கொண்டு இருக்குல்ல, அது மாதிரி. அதனாலதான் தன்னை அறிதல் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் ஏன் வந்து ஆன்மீகத்துல இருக்கு? தன்னை அறிந்து கொள்தல், தன்னைத்தானே புரிந்து கொள்றதுங்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு கலை. அது தன் மீது கவனம் செலுத்தணும், தன்னை பார்த்து தன்னை சீர்படுத்தி கொண்டு தன்னை உயர்த்தி கொள்வது, இதற்காக கட்டாயமா நேரம் வந்து ஒதுக்கணும். ஒரு முழு நாள் 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் தூங்கினாலும் இல்லை 6 மணி நேரம் தூங்கினாலும் மீதி 18 மணி நேரம் இல்லை 16 மணி நேரம் இந்த கண் விழித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில், பலவிதமான வேலை விவகாரங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எவ்வளவு தூரம் நான் என்னுடைய சிந்தனை ஓட்டம் எப்படி போயிட்டு இருந்தது, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு 5 நிமிஷம், ஒரு 5-10 நிமிஷம், அந்த 16 மணி நேரத்தில் ஒரு 10-16 நிமிஷம் நீங்கள் உட்கார்ந்து சிந்தனையை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. என் மனசில் என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன டென்ஷன் இருக்கு, இல்லை என்ன கவலை இருக்கா, எதனால் என்னுடைய மனோநிலை எப்படி இருக்கு, கவலையாக இருந்தது, டென்ஷனாக இருந்தது, பயம் இருந்தது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன, என்னதான் என் மனசுல எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு இப்படின்னு கொஞ்சம் உட்கார்ந்து சுய பரிசோதனை செய்யறது, தன்னோடு நேரத்தை செலவிடல், இதுதான் தியானத்தினுடைய ஒரு அம்சம். தியானம்ங்கிறதே அதுதான், தன்னோடு ஒரு சில நேரம், ஒரு சில நிமிடங்களை செலவழித்தல். செலவழித்து அங்க நம்ம என்ன செய்யறோம், ஒரு பர்பஸோட குறிக்கோளோட உட்கார்றோம் நம்ம தியானத்துல. தன் மீது கவனம் செலுத்தி தனக்குள்ள ஒரு நல்ல நல்ல ஒரு எண்ணங்களால நம்ம மனசை வந்து நிரப்புறோம். நிரப்பி நமக்கு நாமே ஒரு ஒரு சக்தியை நம்ம வந்து நிரப்பிக்கொள்றோம். அந்த மனோ சக்தி தான் அந்த ஒரு 10-16 நிமிஷத்துல நீங்க உட்கார்ந்து அந்த ஒரு மனோ சக்தியை நீங்க நிரப்பிக்கிறீங்க இல்லையா, அது அந்த 16 மணி நேரத்துக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆகவே தியானம் வந்து அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. அது நமக்குள்ள ஒரு நல்ல நேர்மறை சிந்தனையை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழி. நன்றி.